கவுண்டனை பற்றி தாறுமாறா பேசுறான்னு சொல்றானுங்க. 10 பேர்த்துக்கு படியளக்கிற சமுதாயம், நீ 10 வீடு பிச்சை எடுக்கிற நாய், நீ அந்த அளவுக்கு பேசுனா, நான் 10 வீடு படி அளக்கிறவன், 10 தலைமுறைக்கு சொத்து இருக்கிற நானு எவ்வளவு தில்லு இருக்கு. இனிமேலு கவண்டச்சிய கவுண்டர் சமுதாயத்தை நீ நினைச்சினா தாழ்த்தப்பட்ட சாதி உயர் ஜாதி ஆகணும்னா சம்பாதிக்கணும், கஷ்டப்படணும். நீ கவண்டச்சி கல்யாணம் பண்ணா உயர் ஜாதி ஆள தவறான பிரச்சாரம் பண்ணி உன்னுடைய இளைஞர்களை வழி நடத்தினா அவனுடைய தாயினுடைய கருவிலே வளரும் போது தாயோடு கருவறுப்போம். கொங்கு நாடு முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞர் படை இங்கே திட்டமிட்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இங்கே இருக்கின்ற உளவுத்துறை இருக்கிற சொல்லிக்கிறேன், கவுண்டனல்லா ஜெயிலுக்கு வரமாண்டா, பிரச்சனைக்கு வரமாண்டா, அடிதடிக்கு வரமாண்டான்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா வரவேண்டிய கட்டத்திலே இருக்கின்றோம். ஒரு கிராமத்திலே 10-15 பேர் இன்னைக்கு 30ல இருந்து 40 வரைக்கும் கல்யாணம் ஆகாம இருக்கிறாங்க. எங்க ஒண்ணுங்க அடுத்தவன் கார்லயும் பைக்கிலே தோல்ல கை போட்டு பார்த்துக்கிட்டு இருப்போமா? இளைஞர் படை ஈரோடு மாவட்டத்திலிருந்து 12 மாவட்டத்திலே 1500 பேரை திரட்டி வைத்திருக்கின்றோம். எங்களுடைய சமுதாயத்துடைய பெண்களை கை வைத்தால் அங்கே கருவிலே வேறறுப்போம். திட்டமிட்டிருக்கின்றோம். நம்ம ஜாதிய பொண்ண வேற எவனாவது கூட்டிட்டு போனா அவனை புடிச்சு கொண்டு வந்து நம்ம பொண்களுக்கு அறிவுரை சொல்லுவ. பேசாம வந்துட்டா அவனும் பொழைச்ச நீயும் பொழைச்ச, இல்லை என்றால் இருவரையும் கொலை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
சமூக கும்பலும் இதை வைத்து பொழப்பு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு அரசாங்கம் எத்தனையோ சலுகை கொடுத்திருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் காவல்துறை பார்த்து கேட்கிறேன், இவ்வளவு தூரம் காவல்துறை வந்து உங்களுக்கு 1008 பணி இருக்குது, சட்ட ஒழுங்கு பிரச்சனை. ஆனா இதெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து இவ்வளவு தூரம் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நிலைமையா? அவன் வர்றானா, டே உங்களுக்கு சார் கோயில் இருக்குது, அங்கங்க போய் பொல பார்த்துட்டு 4 பேர்த்துக்கு பட்டா கேளு, 4 பேர்த்துக்கு ஆஸ்பத்திரியில பார்க்க முடியல கேளு, படிக்கிறதுக்கு வேலை கேளு, ஒரு கல்லூரியில சீட்டு கேளு, அது மாதிரி போராட்டம் பண்ணு. தேவையில்லாம அமைதியா இருக்கிற ஒரு இடத்துல ஆலய போராட்டம் சொல்லி ஏன் பிரச்சனை உண்டு பண்ற? இது மாதிரியா பண்ண தூக்கி உள்ள ஓட்டணும்னு கைது பண்ணி உள்ள வைங்க. எங்க ஆலய நுழைய போராட்டம், எங்க வந்து பிரச்சனை இதுன்னா அதை கையில் எடுத்துட்டு ரெண்டு பொறுக்கி திங்கலாம்னு நினைக்கிறாங்க. நாங்கெல்லாம் போப்பு பாக்குறவங்க, நீங்க எல்லாம் பொறுக்கி திங்கிற நாய் அப்படின்னு அந்த நேரத்துல நான் கண்டனத்தை தெரிவிக்கிறோம். நீ போய் ஒரு கோயில் கட்டு, கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணு, அப்ப தெரியும் அந்த வழி. எவனோ கட்டி வச்சிருக்கிற கோயில் கும்பாசனம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணி அதை சிறப்பா பண்ணிட்டு இருந்தா அங்க வந்து நுழைய போராட்டம்.
நான் சொல்றேன், யாரையும் தப்பா இருந்தாங்களே, நம்ம வந்து கோயில் எங்கேயாவது ஏதாவது ஒரு கோயில் வீட்டுல இருக்கிற அந்த சாமி ரூம் கூட பாத்தீங்கன்னா குளிச்சுட்டு தான் அந்த கிட்ட போய் சாமி கும்பிடுவோம். நீ மாட்டுக்கறி வறுத்து உள்ள வந்து சாமி கும்பிடலாம், இது நடக்குமா? ஏதோ பொறுக்கி தின்பதற்காக தன்னோடு 10 பேர் வர வேண்டும் என்று அரசியல் செய்வதற்காக பண்ணக்கூடிய இந்த மாதிரி ஆலய நுழைய போராட்டத்தை எல்லாம் காவல்துறை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். இல்லை என்றால் நாங்கள் அடக்க நேரிடும் என்பதை இந்த நேரத்தில் எச்சரிக்கை விடுக்கின்றோம்.
ஆரம்பிக்கலாங்களா?